முன்னையெல்லாம் ஒரு படம் நல்லா இருந்தால், அது கமர்ஷியல் படமாக இருந்தாலும் மக்களுக்கு வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்ட் பண்ணால் அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும். அந்த படம் எந்த அளவுக்கு மக்களை வந்து ரசிக்க வைக்குதோ அதன் பொறுத்து அந்த படத்தோட வசூலும் அதிகமாகும், வெற்றியும் அதிகமாகும். Super hit, super duper hit, mega hit, blockbuster, industry hit இப்படி தான் வந்து போகும். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த 1000 கோடி பைத்தியம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்த பிடிச்சு ஆட்டுது. குறிப்பாக சில பல ஹீரோக்களுக்கு, சில பல இயக்குநர்களுக்கு. என்னன்னா, ரேராக பாகுபலி 2 1000 கோடி வசூல் பண்ணிருச்சு, ஒரு தங்கல் வசூல் பண்ணிருச்சு, KGF 2 வசூல் பண்ணிருச்சு, RRR வந்து வசூல் பண்ணிருச்சு. இதுக்கெல்லாம்காகவே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா எப்போ 1000 கோடி வசூல் அடிக்குங்கிறத ஒரு பெரிய கௌரவ பிரச்சனையாக மாற்றிட்டாங்க. தமிழ் சினிமாவிலேருந்து திரைப்படங்களை பார்த்து பார்த்து தான் கன்னட சினிமா, மலையாள சினிமா, தெலுங்கு சினிமா இதெல்லாம் வந்து படம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் கிளாசிக்ஸும் வரும், பக்கா கமர்ஷியல் படங்கள் வரும். இதுதான் தமிழ் சினிமாவோட திறமை. ஸோ அதை நாம் வந்து மேலே மேலே கொண்டு போகிறத விட்டுட்டு அவங்கள பார்த்து 1000 கோடி வசூல் பண்ணணுன்ட்டு ஒரு படத்தில் ஏகப்பட்ட வன்முறை காட்சிகளை புகுத்தி ஒவ்வொரு ஸ்டேட்லேருந்து ஒவ்வொரு ஹீரோக்களை போட்டு எப்படியாவது 1000 கோடி வசூல் அடிச்சிடணும். ஆனால் 600-700 கோடி வந்தால் கூட பரவாயில்ல, ப்ரொடியூசரை சொல்லி 1000 கோடியை மாற்றிடலாம் அப்படிங்கிறத தன்னுடைய இமேஜாகவே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சில ஹீரோக்கள். இப்போ அது வந்து எங்கே வந்து நிற்குதுன்னா, எந்த ஒரு வெற்றி பட இயக்குனர் இருந்தாலும் சார் 1000 கோடி வசூல் படத்தை நீங்கள் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கறதையே பொழப்பாக வச்சுட்டாங்க மீடியாக்காரர்கள். ஸோ அப்படி தான் நம்ம கார்த்திக் சுப்புராஜ்னு கேட்டிருக்காங்க. மனுஷன் சும்மா கூட மிகப்பெரிய அளவுல வெளுத்து விட்டுட்டார் அப்படின்னு சொல்லணும். இங்கே பாருங்க, இந்த 1000 கோடி படங்கள் மேலே வந்து எனக்கு நம்பிக்கையே கிடையாது. அதே மாதிரி 1000 கோடி பட்ஜெட்லேயும் நீங்கள் எடுப்பீங்களா அப்படிலாம் கேட்குறாங்க. அதுக்கும் அவசியம் இல்லை. எல்லாரும் கேட்குறது என்னன்னா, ஒன்றா 1000 கோடி பட்ஜெட்டில் எப்போ படம் எடுப்பீங்க, இல்லை உங்கள் படம் எப்போ 1000 கோடி வசூல் எடுக்கும் அப்படிங்கிறது தான். ரெண்டுமே தேவையில்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. என்னால் வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடிக்கு 20லேருந்து 30 படங்கள் என்னால் எடுக்க முடியும். ஆனால் தேவையில்லாத இந்த சிஜி ஒர்க்கு இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த க்ரீன் மேட் வச்சு நிறைய சிஜியில் மூலம் வந்து பிரம்மாண்டத்தை காட்டுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. நான் விரும்புகிறது ரியலான மக்களை வச்சு ரியலான செட்டு போட்டு அப்படி தான் எடுக்கணும், லைவான படங்கள் தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். அதால் எனக்கு 1000 கோடி பட்ஜெட் கொடுத்தா நான் அதை வச்சு 20-30 படங்கள் எடுத்துருவேன். ஒரு படத்தை 1000 கோடிக்கு நான் செலவு பண்ணவே மாட்டேன். அதே மாதிரி என் படம் 1000 கோடி கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த அவசியம் எனக்கு கிடையாதுன்னு ஒரே கல்ல 2 மாங்காவா 2 கேள்விக்கும் ஒரே பதிலை சொல்லி அசத்திட்டாரு கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா இயக்கங்களுக்கும் ஒரு தெளிவு இருந்தால் தேவையில்லாமல் இந்த குதிரைப்பந்தயம் மாதிரி ஓடவே தேவையில்லை. தரமான கமர்ஷியல் படங்கள், ஒரு அபூர்வ சகோதரர் மாதிரியோ, ஒரு பாஷா மாதிரியோ, ஒரு தேவன் மகன் மாதிரியோ, ஒரு படையப்பா மாதிரியோ, ஒரு ரமணா, தனி ஒருவன், துப்பாக்கி, எத்தனை எத்தனை நல்ல நல்ல கமர்ஷியல் படம் வந்திருக்கும். ஸோ அது எல்லாமே பிளாக் பஸ்டர்ஸ் தான். அதை விட்டுட்டு 1000 கோடி படம்னு ஒரு கமர்ஷியல் படம் என்ன ஃபார்மேட் இருக்குமோ அதையே உடச்சி தேவையில்லாமல் வன்முறையை புகுத்தி ஒரு மாதிரி இண்டஸ்ட்ரியை கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த அவலம் இன்னும் சில வருடங்கள் தொடரத்தான் செய்யும். என்ன நடக்க போகுது அப்படின்னு.